Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி. தண்ணீர் மற்றும் மின்சாரத்துக்கான கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. துபாய் மின்சாரம் மற்றும் நீர் ஆணையம் மின்சாரம் மற்றும் தண்ணீருக்கான பயன்பாட்டு கட்டணத்தை குறைப்பதாக அறிவித்துள்ளது. மின்சாரத்துக்கான கட்டணம் ஒரு கிலோவாட் மணி நேரத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து ஃபில்களிலிருந்து ஐந்து ஃபில்களாக குறைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல தண்ணீருக்கான கட்டணம் கலோன் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஃபில்களிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஃபில்களாக குறைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயின் எரிசக்தி கலவையில் புதுப்பிக்கத்தக்க மற்றும் தூய்மையான ஆற்றலின் பங்கை அதிகரிக்க ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்களின் உத்தரவின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கட்டண குறைப்பானது வருகின்ற டிசம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச பாதுகாப்பு தரங்களை கொண்ட பாஸ்போர்ட் எமிரேட்ஸ் ஐடி புதிய டிசைனுக்கு அமீரக அமைச்சரவை ஒப்புதல். எமிரேட் பாஸ்போர்ட் மற்றும் எமிரேட் ஐடி புதிய வடிவமைப்புக்கு அமீரக அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அடுத்து தற்போதைய அனைத்து அமீரக பாஸ்போர்ட் மற்றும் அடையாள அட்டைகள் படிப்படியாக மாற்றப்படும். அமைச்சரவையால் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள புதிய தலைமுறை வடிவமைப்பு கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. இதன் மூலம் அமீரக குடிமக்கள் மிகவும் பாதுகாப்பான பாஸ்போர்ட் மற்றும் தேசிய அடையாள அட்டைகளை பெறுவார்கள். மேற்கண்ட இரு ஆவணங்களின் பாதுகாப்பு அம்சங்களை மேலும் உறுதிப்படுத்த கூடுதல் டிஜிட்டல் குறியீடுகள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை மிக உயர்ந்த சர்வதேச பாதுகாப்பு தரங்களை கொண்டதாக இருக்கும். மறைக்குறியாக்கப்பட்ட குறியீடுகள் மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சமாக கருதப்படுகிறது. இது மக்கள் பயணிக்கும் போது பாஸ்போர்ட்டுகளை சரிபார்க்க உதவுகிறது. மேலும் பாஸ்போர்ட் குறியீட்டின் இந்த வகை டிஜிட்டல் மேம்படுத்தலை செயல்படுத்தும் முதல் அரபு நாடாக அமீரகம் திகழ்கிறது. இது அமீரக பாஸ்போர்ட்டுகளின் பாதுகாப்பு நம்பிக்கையை மற்ற நாடுகளிடையே மேம்படுத்துகிறது. மேம்பட்ட பாஸ்போர்ட் பாதுகாப்பு அம்சங்கள் உலகெங்கிலும் உள்ள விமான நிலையங்கள் மற்றும் சர்வதேச துறைமுகங்கள் வழியாக செல்லும் போது குடிமக்களுக்கு உதவுகின்றன. நினைவு நாள் மற்றும் அமெரிக்க தேசிய தினத்தை முன்னிட்டு நேற்று நடைபெற்ற அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்திற்கு அமெரிக்கத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட சில முக்கிய முடிவுகள் குறித்து அறிவிப்பை ஷேக் முகமது அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.
சைபர் பாதுகாப்பு கவுன்சில் அமைக்கப்படும். இந்த கவுன்சிலில் அனைத்து துறைகளிலும் இணைய பாதுகாப்பை மேம்படுத்த கொள்கைகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் வகுக்கப்படும். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான பொதுக் கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது காற்றின் தரம், விவசாய உற்பத்தி மற்றும் கழிவு மேலாண்மை ஆகியவற்றை உயர்த்த உதவும். தேசிய ஊடக குழு ஒன்றை அமைக்க அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இது அமீரக ஊடகத்துறையில் புகழ்பெற்று இருப்பவர்களை உள்ளடக்கிய குழுவாக இருக்கும். இந்த குழு நாட்டின் ஊடகங்களை மேம்படுத்துவதற்கான கொள்கையில் செயல்படும். அரசு அலுவலகங்களில் அமீரக தேசிய தின கொண்டாட்டங்கள் திடீர் ரத்து. அமீரக தேசிய தினம் விரைவில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சார்ஜா அரசு அலுவலகங்கள் மற்றும் பணியிடங்களில் தேசிய தின கொண்டாட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று பரவலை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய தின கொண்டாட்டங்களுக்கான சார்ஜா கமிட்டி அறிவித்திருக்கிறது. இது பற்றி பேசியுள்ள கமிட்டி தலைவர் காலித் ஜாசிம் அல் மிஃப்டஃபா, மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கு சார்ஜா அதிகாரிகள் அதிக முன்னுரிமை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அல் மஜாஸ் ஆம் தியேட்டரில் திட்டமிடப்பட்ட பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி அனைத்து கோவிட் நைன்டீன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் பின்பற்றி நடைபெறும். தேசிய அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையம் பரிந்துரைத்த அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் சார்ஜா நிர்வாக சபையின் அறிவுறுத்தல்களும் இசை நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய கண்டிப்பாக அமல்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நான்கு நாட்களுக்கு இலவச பார்க்கிங், மெட்ரோ மற்றும் பேருந்து சேவை நேரங்களில் மாற்றம், ஆர்டிஏ வெளியிட்ட புதிய அறிவிப்பு. நாற்பத்தி ஒன்பதாவது தேசிய தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு மல்டி லெவல் பார்க்கிங் டெர்மினல்களை தவிர துபாயில் உள்ள அனைத்து பப்ளிக் பார்க்கிங் பகுதிகளும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை, அதாவது நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை இலவசம் என்று சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. வரவுள்ள பொது விடுமுறை காலத்தில் வாடிக்கையாளர் மகிழ்ச்சி மையங்கள், பொது பேருந்துகள், மெட்ரோ, டிராம், கடல் போக்குவரத்து மற்றும் சேவை வழங்குனர் மையங்கள் ஆகியவற்றுக்கான திருத்தப்பட்ட நேரங்களை ஆர்டிஏ அறிவித்திருக்கிறது. பொது விடுமுறை காலத்தில் திருப்தி அமைக்கப்பட்ட நேர அட்டவணைப்படி துபாய் மெட்ரோவின் ரெட் லைன் அதிகாலை ஐந்து மணி முதல் அடுத்த நாள் காலை ஒரு மணி வரை இயங்கும். துபாய் மெட்ரோவின் கிரீன் லைன் காலை ஐந்து முப்பது மணி முதல் அடுத்த நாள் அதிகாலை ஒரு மணி வரை இயங்கும். துபாய் டிராம் காலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் அதிகாலை ஒரு மணி வரை இயங்கும். பேருந்து சேவைகள் Rashidiya Mall of the Emirates, Ibn Battuta, Dubai Mall, Burj Khalifa, Abu Hail மற்றும் எத்திசலாட் ஆகிய இடங்களில் மெட்ரோ இணைப்பு பேருந்து சேவை அதிகாலை ஐந்து மணி முதல் அடுத்த நாள் அதிகாலை ஒரு மணி வரை இருக்கும்.
பொது பேருந்து நேரம் செவ்வாய்க்கிழமை முதல் புதன்கிழமை வரை மட்டுமே இருக்கும். முதன்மை நிலையங்கள் கோல்ட் சூக் நிலையத்துடன் சேர்த்து அதிகாலை நான்கு இருபத்தி ஐந்து மணி முதல் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஒன்பது வரை செயல்படும். அல் குபைபா நிலையம் அதிகாலை நான்கு பதினான்கு முதல் பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு வரை செயல்படும். இன்டர்சிட்டி பஸ் ஆஃப் கமர்ஷியல் காஸ்கள் யூனியன் ஸ்கொயரிலிருந்து அதிகாலை நான்கு இருபத்தி ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இயங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எட்டிசலாட் மெட்ரோ நிலையத்திலிருந்து அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரையும், அபுஹேல் மெட்ரோ நிலையத்திலிருந்து காலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இயக்கப்படும். வெளி நிலையங்களில் நேரம் பின்வருமாறு: ஷார்ஜாவின் ஜுபைலுக்கு காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பதினொன்று முப்பது மணி வரை, ஹத்தாவிக்கு காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை, அஜ்மானிக்கு காலை ஐந்து பதினைந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை சேவைகள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.